மகாபெரியவா சரணம். ஸ்ராத்தம் செய்கிறோம் நாம் முன்னோர்களுக்கு. அப்படி ஸ்ராத்தம் செய்யும் பொழுது வாழைக்காய் அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக வைக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம வந்து வச்சுருக்கோம். அதுக்கு எதற்கு காரணம் என்று தெரிந்துவிட்டால் இன்னும் அழகாக அதை புரிந்து கொண்டு நாம் செய்ய முடியும். இதற்கு சின்னதாக ஒரு கதை இருக்கு. எந்த கதையில யார் வர்றாங்க அப்படின்னா வசிஷ்டர் விஸ்வாமித்திரர் இவங்க இருவரும் வர்றாங்க. அப்போ இவங்க ரெண்டு பேரும் வந்தாலே அவ்வளவு மகத்துவமான விஷயம் அங்கே நடந்திருக்குன்னு அர்த்தம். அப்போ இந்த வாழைக்காய் வைக்கிறதுக்கும் ஒரு பெரிய ஏதோ சம்பிரதாயம் இருக்குன்னு நம்மளுக்கு தெரியுது. சரி, வசிஷ்டர் என்ன பண்றாரு, ஒரு தடவை ஸ்ராத்தம் பண்றோம் எங்க வீட்டில் அப்படின்னு சொல்லிட்டு விஸ்வாமித்திரரை வர சொல்றாரு. விஸ்வாமித்திரர் வர சொன்னவொன்னே அவர் என்ன சொல்றாரு, கண்டிப்பா வரேன்னு சொல்லிட்டு ஒரே ஒரு கண்டிஷன் போடுறாரு. என்ன அப்படின்னா, நீங்க ஆயிரத்தெட்டு கறிக்காயை சமைத்து போடணும், அப்படி போடுறதா இருந்தா வர்றேன் அப்படின்னு சொல்றாரு. வசிஷ்டருக்கு ஒன்றும் புரியல, ஆயிரத்தெட்டு காயை எப்படி சமைச்சு போடுறது அப்படின்னு. ஆனா அவங்களுடைய மனைவி அருந்ததி என்ன சொல்றாங்கன்னா, ஆகட்டும் சுவாமி, அப்படியே நாங்க பண்றோம், நீங்க கண்டிப்பா வரணும்னு சொல்றாராம். விஸ்வாமித்திரரும் அடுத்த நாள் வர்றாரு. இப்போ வந்தவொடனே இலைய போட்டாச்சு. அப்போ இலையில என்ன பரிமாறுறாங்க அப்படின்னா, வாழைக்காய் எட்டு வைக்கிறாங்க, பாகக்காய் ஒன்று, பிரண்டை ஒன்று, பலா பிஞ்சு ஒன்று. இப்போ வசிஷ்டர்கிட்ட இப்போ எல்லாம் சொல்லி முடிச்சாச்சா, செஞ்சு வச்சாச்சா. இப்போ விஸ்வாமித்திரர்கிட்ட சொல்கிறாங்க, அருந்ததி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சுவாமி நீங்கள் வந்து எடுத்துக்கலாம், நீங்கள் கேட்ட ஆயிரத்தெட்டு காயை சமைச்சு போட்டிருக்கோம் அப்படின்னு சொன்னோன்னே விஸ்வாமித்திரர் முதல்லயே கோபப்படுவார் இல்லையா. இப்போ அவர் கோபம் தலைக்கு ஏறிடுது. என்னைய நீங்கள் என்ன பண்ணுறீங்க, என்னைய வந்து நீங்கள் அவமானப்படுத்துறீங்க, நான் சொன்ன மாதிரி ஆயிரத்தெட்டு காயை சமைச்சு போடாமல் இந்த காயை மட்டும் என் இலையில வச்சு என்னை அவமானப்படுத்துறீங்களா அப்படின்னு கேட்குறார். அப்போ அருந்ததி சொல்கிறாங்க, அருந்ததிக்கு வந்து சாஸ்திர ஞானம் அதிகம். அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சுவாமி சாஸ்திரத்தில் சொன்ன விஷயத்தை தான் நான் செஞ்சுருக்கேன், உங்களுக்கு வேணா அந்த விஷயத்தை ஒரு தடவை நான் ஞாபகப்படுத்துகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதற்குரிய ஸ்லோகத்தை சொல்கிறாங்க. காரவல்லி சதம் புரோக்தம் வஜ்ரவல்லி சதத்ரயம் பனசக ஷட்சதம் புரோக்தம் ஸ்ராத்த காலே விதீயதே அப்படின்னு சொல்கிறாங்க. காரவல்லி அப்படிங்கிறது வந்து பாகக்காய், சதம் அப்படின்னா நூறு. அப்போ பாகற்காய் வந்து நூறு காய்கறிக்கு சமானம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது வந்து வஜ்ரவல்லி, அது பிரண்டை. சதத்ரயம், அது வச்சா ஒரு பிரண்டை வச்சா முந்நூறு காய்க்கு சமானம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது பனசக ஷட்சதம் புரோக்தம், ஷட் அப்படின்னா ஆறு, சதம் அப்படின்னா நூறு, அப்போ அறநூறு. அப்போ பலா பிஞ்சு வச்சோம் அப்படின்னா அறநூறு காய்கறிக்கு சமானம். அப்போ எவ்வளோ ஆச்சு, அறநூறு முந்நூறு நூறு ஆயிரம் ஆயிடுச்சு. அப்போ மீதி இருந்த அந்த எட்டுக்கு அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வாழைக்காயை வைக்கிறாங்க. இதுதான் ஸ்ரார்த்த காலத்தில் இருக்கக்கூடிய விதி, அதனால தான் இப்படி பண்ணேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்களாம். இதை அனுசரித்து தான் இன்றைக்கும் நம்ம ஸ்ராத்தம் அப்படின்னா இந்த காய்கறிகளை நம்ம விடாமல் வைக்கிறோம். இவைகளுக்கு அவ்வளவு மகத்துவம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு காய் நம்ம நினைக்கிறோங்க, இந்த ஒரு காய் எத்தனை காய்கறிக்கு சமானம் நமக்கு தெரியுதா? அப்போ இந்த காய்கறிகளை கண்டிப்பாக எந்த ஒரு ஸ்ராத்தம் யாருக்கு நம்ம முன்னோர்களுக்கு செஞ்சோம் அப்படின்னா இந்த நாலு காய்கறிகளை விடாமல் அந்த ஸ்ராத்த இலையில வைக்கணும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். மகா பெரியவா சரணம்.